ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செழிப்பான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொன்னால் புதன் வழிபாடு எப்படி செய்கிறது, புதன்கிழமை வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நவக்கிரகங்களில் வந்து புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார். சூரியனுக்கு வந்து மிக அருகாமையில் வந்து இருக்கக்கூடியவர் தான் புதன் பகவான். இதன் காரணமாகத்தான் சூரியனுடைய அருளும் புதன் பகவானுக்கு வந்து அதிகமாக உள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற பொன்மொழி வந்து புதனின் சிறப்பை வந்து உணர்த்துகிறதுன்னு தான் சொல்லணும். புத்தி கூர்மையை வந்து அறிவாற்றல், ஞானம் ஆகியவற்றை வந்து கொடுக்கக்கூடியவர் தான் புதன். ஜாதகத்தில் வந்து புதன் வலிமை குறைந்து காணப்பட்டால் வந்து புதன்கிழமைகளில் வந்து எளிய முறையில் விரதம் மேற்கொண்டு வழிபாடு செய்பவர்களுக்கு வந்து சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்கிறது வந்து அதை மாதிரி தான் எளிமையான புதன் வழிபாடு பற்றி மேற்கொள்வதை பற்றி தான் நாம் இன்னைக்கு தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிவு, புத்தி, ஞானம் ஆகியவை இருந்தால் மட்டுமே நாம் வந்து சுயமாக சம்பாதித்து வாழ்க்கையில் வந்து வளம் பெற முடியும். புதன் பகவானை வந்து புதன்கிழமைகளில் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்து வந்தீங்கன்னா செல்வ சேர்க்கையும் புத்தி கூர்மையும் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவானை வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது மிகுந்த வலிமை மிக்கது என்றும் வாழ்வில் வந்து அனைத்து விதமான முன்னேற்றங்களையும் வந்து அடையலாம் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. உங்கள் பூஜை அறையில வந்து புதன்கிழமையின் புதன் பகவானுடைய சிறிய ஒரு படம் ஒன்றை வந்து வைத்து பச்சரிசியில வந்து தாமரை கோலம் வரைந்து அதன் நடுவில் பார்த்தீங்கன்னா கலசம் ஒன்றில் வந்து தண்ணீரை வந்து நிரப்பி வையுங்கள். புதன் பகவானுக்கு பிடித்த ஒரு புதிய பச்சை அந்த வஸ்திரம் ஒன்றை வந்து நீங்கள் வைத்து வாசமுள்ள மலர்களையும் கொண்டு வந்து அலங்கரித்து கொள்ளலாம். பிறகு வந்து அந்த பச்சை காய்கறிகளை வந்து படைத்து பாயாசம், கேசரி போன்ற இனிப்புகளையும் வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக செய்யலாம். இரண்டு விளக்குகளில் வந்து நெய் தீபம் வந்து நீங்கள் ஏற்றிட்டு காலையில இல்லாட்டிக்கு மாலையில இரு வேளைகளில் வந்து புதன் பகவானுக்கு உரிய அந்த காயத்ரி மந்திரம் நீங்கள் அந்த பாடல்களை எல்லாம் வந்து சொல்லி உபவாசம் இருந்து வணங்கி வரணும். அப்படி வந்து நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே புதன் பகவானுடைய அருள் வந்து கிடைக்கும். அதாவது இப்போ வந்து என்ன மந்திரம், புதன் காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் கஜத் வஜாய வித்மகே சுககஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயா. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்க. இந்த இந்த காயத்ரி மந்திரத்தை வந்து சொல்லி புதன் பகவானை நீங்கள் வழிபாடு செய்யலாம். விரதம் வந்து உங்களால் இருக்க முடியலைன்னு சொன்னால் நீங்கள் பால் அல்லது பழம் போன்ற எளிய அந்த விரத உணவுகளை வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் விரதம் இருக்கலாம். புதன்கிழமைகளில் வந்து புதன் ஓரையில் வழிபடுவது மிகுந்த பலன்களை வந்து தர்றது. அதனால் புதன்கிழமை அன்று காலை ஆறு முதல்ல இருந்து ஏழு மணி வரை வந்து இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ளே வந்து இந்த புதன் ஓரையாக இருக்கிறதா.
இதில் வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் வளம் சிறக்கவும், வியாபாரம் விருத்தி அடையவும், வேலையில் வந்து பதவி உயர்வு பெறணும், நினைத்த வேலை அமையணும் அப்படின்னு சொல்லியும், வாழ்க்கையில் மென்மேலும் வந்து முன்னேற்றம் உண்டாகணும் அப்படின்னாலும் புதன் பகவானை வந்து வேண்டி வணங்கி கொள்ளலாம். அன்றைய தினம் வந்து கோவிலுக்கு சென்று நவக்கிரக சன்னிதானத்தில் வந்து ஐந்து விளக்குகள் கொண்ட தீபத்தையும் நீங்கள் ஏற்றி பச்சை வஸ்திரம் சாற்றியும் நீங்கள் வழிபடலாம். பக்தர்களுக்கு வந்து பச்சை பயிறு போன்றவற்றையும் நீங்கள் தானம் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வசதியற்ற குழந்தைகளுக்கு வந்து பேனா, புத்தகம், நோட்டு அப்படின்னு சொல்லி உங்களால் முடிந்ததெல்லாம் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதனால் வந்து புதன் பகவானுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புதன் வழிபாட்டின் சிறப்புகள், புதன் வழிபாடை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.